ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் இறை இன்பக் குழைவு என்ற தலைப்பில் பத்தாவது பாடலில் புரைசேர் வினையும் கொடு மாயை புணர்ப்பும் இருளும் மறைப்பினோடு புகழும் பிறவாம் தடைகளெல்லாம் போக்கி ஞான பொருள் விளங்கும் வரை சேர்த்து அருளி சித்தியெல்லாம் வழங்கி சாகா வரம் கொடுத்து வலிந்து என் உள்ளத்தில் அமர்ந்து உயிரில் கலந்து மகிழ்ந்து வாழ்கின்றாய். பதியே சிறியேன் பாடலுக்கு பரிசு விரைந்தே பாலித்த அரசே, அமுதம் எனக்களித்த அம்மே, உண்மை அறிவளித்த அப்பா, பெரிய அருட்பெருஞ் பெரிய அருட்ஜோதி அப்பா, வாழினின் அருளே என இப்பாடலை பதிவு செய்துள்ளார்கள். சென்ற பாடலின் தொடர்ச்சி. பரம்பர உணர்வால் பறைசேர் வெளியில் பதியாய். பறை என்பது காற்றின் இயக்கம், தனி சக்தியாய் உள்ளது. கடவுள் அனாதி, தனி சிவம். காற்று அனாதி, தனி சக்தி. இது இரண்டும் சேர்ந்ததுதான் அனாதியான அருட்சக்தி என தெளிவாக சிருஷ்டி நியாயம் என்ற தலைப்பில் கூறுகிறார். அதனை அட்டா அட்டக மூணாவது பாடலில் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் என்கின்றார். ஆக பறையால் காற்றின் இயக்கம். அன்று அன்று காண இயலவில்லை. காரணம், தவம் ஆண்டவரிடத்து மட்டும் அன்பு வைத்தனர். ஆனால் இந்த பறையால், காற்றின் இயக்கத்தால் இறைவனை கண்டேன், கனிந்தேன், கலந்தேன் என்கின்றார். எவ்வாறெனில் இவர் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு பாடுபட்டார். எல்லா உயிரிலும் இறைவன் உள்ளார் என்பதை அகவலில் உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்தே உயிர்நல பரவுக என்று உரைத்தமை சிவமே எனவும், உயிரெலாம் பொதுவின் உளம்பட நோக்குக செயரெலாம் விடுகன செப்பிய சிவமே எனவும், எண்ணம், நினைப்பு, செயல், மனம் என்பது காற்றின் இயக்கம். மனம் செயல்பாடாக்கி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய ஆற்றல் கூடி இந்த காற்றின் இயக்கம் ஆன்ம அணுவுடன் கூடும்போது காற்றின் இயக்கம் ஒளி இயக்கத்துடன் கலப்பதால் பறைசேர் வெளியில் பதியாய் என்கின்றார். அப்பால் மேல்விலங் அப்பால் மேல்வெளியில் விளங்கும் சித்தப்பதியே. பராபர வெளியை பகர்பெரு வெளியில் அராவர வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஜீவதயவாகிய காற்றின் இயக்கம் சொல்லப்படுகின்ற பெருவெளி ஒளி இயக்கம் ஆண்மனுடன் கூடி பேரறிவு வழங்குகிறது. அப்பால் மேல்வெளியில் பெருவெளி அதனை பெரும் சுகவெளியில் அருளுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்பார். ஆக ஜீவதயவுடன் அருள் கூடும்போது ஆன்மா மரணமில்லா பெருவாழ்வு அடைகிறது. விலங்கு சித்தப்பதியே. சித்து என்பது ஆற்றல். விவகாரண்யம் செய்ய செய்ய ஆற்றலுடன் அருள் சக்தி கூடும். இறைவன் இறைவன் கூடும். இறைவன் சிறியேன் பாடலுக்கு பரிசு விரைந்து பாலித்த அரசே. திருவருட்பா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் பாடல்களை பாமாலையாக இறைவனுக்கு சாற்றியுள்ளார். ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு பாடல்களை பாமாலையாக இறைவனுக்கு சாற்றியுள்ளார். இறைவன் மீது பாடிய பாமாலை எல்லாம் இறைவனும் ஏற்றுக்கொண்டார். நான் புணர்ந்த சொன்மாலை நன்மாலை என்று அருளி அணிந்தான் புனைந்தான் ஞானசப தலைவன் என்கின்றார். சொல்லுகின்ற என் சிறுவாய் சொல்மாலை அத்தனையும் வெல்லுகின்ற தும்பை என்றே மேலணிந்தான் என்கின்றார்.
ஏதாகுமோ என்று நான் எண்ணி இசைத்ததெல்லாம் வேத ஆகமம் என்றே மேல் அணிந்தான் என்கின்றார். நீயே என் பிள் நீயே என் பிள்ளை, இங்கு நின் பாட்டில் குற்றம் ஒன்றும் அறியேன் என்று அந்தோ அணிந்து கொண்டான் என்கின்றார். அமுதம் எனக்களித்த அம்மையே. அம்மா என்பது காற்றின் இயக்கம், மனம். ஜீவதயவு புரிய புரிய நமக்கு ஆற்றல் கூடுகிறது, சக்தி. இது அளவுக்கு அதிகமாக அதிகமாக இந்த ஆற்றல் ஆன்ம ஒளியுடன் கூடுகிறது. காற்றின் இயக்கமும் ஒளி இயக்கத்துடன் கூடும்போது ஒளி கூட கூட அறிவும் மேலிடுகிறது. அறிவு அளித்த அப்பா, பெரிய அருஜோதி அப்பா. அருள் என்பது கடவுள் தயவு, ஜோதி என்பது பேராற்றல். பெருமான் ஜிவகாருண்ய வல்லபத்தால் இறைவனின் அனாதியான அருட்சக்தி கூடியதால் தான் பெருமான் அருள்ஜோதி ஆனேன் என்ற அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்ற அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு, மரணம் தவிர்ந்தேன் என்ற அரையப்பா முரசு என்கிறார். வாளினின் அருளே, அருளூரின் எல்லாம் ஆகும் இது உண்மை. அருளொரு முயல்க வேண்ட அருளிய சிவமே. எல்லாம் செயல்கூடும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்கா அபயம். திருச்சிற்றம்பலம்.